அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்முறை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்கிறாரு. பிரியாணி கடை வைக்கிறவங்கெல்லாம் திமுக காரவங்களாயிடுவாங்களா அப்படின்னு அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்முறை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. இந்த குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூடயும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூடயும் நிறைய போட்டோக்கள்லாம் எடுத்திருக்கிறாரு. அந்த போட்டோக்கள் எல்லாமே நேத்துல இருந்து சோசியல் மீடியால ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. ஒரு புறம் இவர் திமுக காரர் இல்லை அப்படின்னு திமுக தரப்புல சொல்லப்பட்டாலும் திமுகவுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலா இந்த பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளி ஞானசேகரன் கிட்டத்தட்ட பத்து வருடங்களா இது மாதிரியான குற்ற செயல்களில் ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர் மேலே இதே மாதிரியான ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. இவர் மேலே பதினஞ்சு வழக்குகள் இருக்கதா காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. இப்படி பதினஞ்சு வழக்குகள் இருக்கக்கூடிய ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் பார்க்க போறாருன்னா அவர் யாரு, அவருடைய பின்புலம் என்ன, அவர் எங்கேருந்து வராரு, அவர் மேல இதுக்கு முன்னாடி ஏதாவது குற்ற வழக்குகள் இருக்கா அப்படின்றத அரசு இயந்திரம் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த ஞானசேகரனை யாருமே கண்காணிக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அதோடு மட்டும் இல்லாம இவர் பிரியாணி கடை வச்சு நடத்துறதோட அதில் கிடைக்க வருமானத்தை அப்பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இவர் தொடர்ந்து மாமூல் கொடுத்துட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. முக்கியமாக அந்த அடையாறு பகுதி, கோட்டூர்புரம் பகுதிக்கு உட்பட்ட வட்ட செயலாளர் சண்முகம் அப்படின்றவரை வச்சு தான் இவர் வந்து திமுகக்குள்ளேயே வந்திருக்கிறாரு. திமுகவில் இவர் வந்து அடிப்படை உறுப்பினராக கூட இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் திமுக நடத்தக்கூடிய அந்த பகுதி கோட்டூர்புரம் பகுதியில் திமுக நடத்தக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே இந்த ஞானசேகரன் தான் பணத்தை அள்ளி இறைச்சிருக்காருன்னு கூட சொல்றாங்க. இப்படி திமுக நிகழ்ச்சிகளுக்கு எல்லாமே பணத்தை அள்ளி இறைச்ச ஞானசேகரன் திமுக கொடி பொருத்திய கார்களில் தான் தொடர்ந்து வர்றது போறது இந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாரு. இவர் வந்து அமைச்சர் மாசு கூட நெருங்கிய தொடர்புல இருந்ததாகவும் இவர் மா சுப்பிரமணியன் கூட சேர்ந்து வாக்கிங் போயிருக்கிறாரு அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. அதை பயன்படுத்திக்கிட்டு தான் அந்த சம்பவம் நடந்த மாலை எப்பயும் போல அவர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள வாக்கிங் போயிருக்கிறாரு. உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியும் ஒன்று. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கூட தங்களுடைய குழந்தைகளை அண்ணா யூனிவர்சிட்டியில தான் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதா ரீசெண்டாக கூட செய்திகள்லாம் வந்துச்சு. ஏன்னா இது வந்து தமிழ்நாடு லெவலில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்ற மிகவும் புகழ்வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு இருக்கணும், கண்டிப்பாக பாதுகாப்பு குறைபாடு இருக்கக்கூடாது. வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய மாணவர்களே இந்த கல்லூரியில் வந்து சேரணும் அப்படின்னு ஆசைப்படும் போது தமிழ்நாட்டில் ஒரு பெண் வந்துட்டு ஒரு மாலை நேரத்தில் அவங்க பாய் ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது பாலியல் ரீதியாக வன்கொடுமை பண்ண சம்பவங்கள் வந்து கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்குது. காவல்துறையினர் அவரை கைது செய்திருந்தாலும் எப்படி அமைச்சர் கூடவும் துணை முதலமைச்சர் கூடவும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுது? திமுக சார்பாக உள்ள எல்லா நிகழ்ச்சிகளையுமே எப்படி அவரால் கலந்துக்க முடியுது? அப்போது இதெல்லாம் கண்காணிக்க தவறியது யாரு அப்படின்ற ஒரு கேள்வியை மக்கள் முன்வைக்கிறாங்க. தொடர்ந்து இவரை பற்றிய நிறைய திடுக்கிடும் தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர் மேலே ஒரு குற்ற வழக்கு சாட்டப்பட்டாலுமே பத்து வருஷங்களில் இவர் செய்த அட்டுழியங்கள் நிறைய அப்படின்னு சொல்லப்படுது. இவரை காவல்துறையினர் கைது பண்ணியிருக்கிறாங்க. திமுகவுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கா, இவர் அமைச்சர் கூட நெருங்கிய தொடர்புல தான் இருக்கிறாரா அப்படின்ற செய்திகள் வர வர நமக்கு தெரியும்.